எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வேலவன் ஆட்டோ கன்சல்டிங்க. நம்ம ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன்ல இருந்து இரும்பால போற ரோட்ல புதுரோடு பஸ் ஸ்டாப்புங்கிற இடத்துல சென்னை கேக்ஸ் பேக்கரிக்கு பேக் சைட்ல தாங்க நம்ம ஆபீஸ் இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அனைத்து விதமான கமர்ஷியல் லோடு வண்டிங்களும் நம்ம கிட்ட இருக்குங்க. என்னென்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா Tata Ace pickup, Ashok Leyland Dost, 407, Eicher, இந்த மாதிரி சின்ன வண்டியில இருந்து பெரிய வண்டி வரைக்கும் எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிளும் நம்ம கிட்ட இருக்குங்க. வாங்க நம்ம கிட்ட இப்ப என்னென்ன வண்டி இருக்குங்கிறத பார்க்கலாம். நம்ம கிட்ட வண்டி மட்டும் இல்லாம தொட்டி, கண்டெய்னர் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு என்ன தொட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, எந்த வண்டிக்கு வேணாலும் தொட்டி, கண்டெய்னர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ங்க. 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் எடுத்தாச்சு. TN 93 Mettur நம்பருங்க. இது வந்து தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயர் எல்லாமே ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6,75,000 வரும். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி குறைச்சிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் தோஸ்துங்க. 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் தான். TN 47 Karur நம்பருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா வரும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாசம் இருக்குங்க. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனோட இருக்குங்க. இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்குங்க. இது பொலிரோ பிக்கப்புங்க, எக்ஸ்ட்ரா லாங் வண்டி, 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்துட்டு 10 மாதம் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டு கொடுத்துடலாங்க. டயர் எல்லாமே ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8,40,000 கொடுத்துடலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 தாங்க ஓடி இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி எக்ஸலுங்க. 2019 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குங்க. இப்போ இது வந்து கண்டெய்னரோட இருக்கு. வேணான்னா ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரேட் வந்து 4,60,000 ரூபாய் எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் தாங்க. அசோக் லைலாண்ட் தோஸ்துங்க. 2021 மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 15 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து 7 மாசம் இருக்கு. சிங்கிள் ஓனருங்க. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 7.40 வருங்க. அதான் எஃப்சி வந்துட்டு 15 மாசம் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து 7 மாசம் வரைக்கும் இருக்கு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்புங்க, எக்ஸ்ட்ரா லாங் வண்டி, TN 30 Salem நம்பருங்க. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா 10 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8,40,000 ரூபா வருங்க. இது கிலோமீட்டர் வந்துட்டு ஒரு 90,000 தாங்க ஓடி இருக்கு. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்குங்க. நேரில் வந்தீங்கன்னா ரேட்டு முன்ன பின்ன பேசி குறைச்சிக்கலாம். டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ங்க. 2015 மாடலுங்க. ஒன் இயர் வந்து எஃப்சி இருக்குங்க. 1 இயர் இன்சூரன்ஸ் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. ஏன்னா அதிகமாக ஓட்டமே இல்லை, ரொம்ப கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. 4 டயருமே நல்லா புதுசாவே இருக்குங்க. 5,60,000 ரூபாங்க. ஃபிக்ஸட் இல்லை, வாங்க முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ சிட்டி பிக்கப்புங்க, மேல்கட்டு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடலு, சிங்கிள் ஓனருங்க. TN 37 Coimbatore நம்பருங்க. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாதம் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்துட்டு ஒரு 7 மாதம் இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7,40,000 ரூபா வருங்க. இது கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50,000 தாங்க ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஹெச்டிங்க, 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டாச்சுங்க. பாடி எல்லாம் தெளிவா இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3,70,000 கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஹெச்டிங்க, 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டாச்சுங்க. TN 52 Sankagiri நம்பருங்க. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. வண்டி எல்லாம் தெளிவா இருக்குங்க. டயர் எல்லாம் புது டயருங்க. 4 டயருமே புது டயரு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4,75,000 ரூபா வருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் தோஸ்துங்க, 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. TN 37 Coimbatore நம்பருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்கு. கண்டெய்னர் பாடியோட இருக்குங்க. உங்களுக்கு வேண்டாம்னா ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துடலாம். டயர் எல்லாமே ஒரு 75% இருக்குங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7,25,000 ரூபா வருங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி குறைச்சிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி மெகா எக்ஸலுங்க, 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. TN 70 Hosur நம்பருங்க. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாதம் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்துட்டு ஒரு 7 மாதம் இருக்குங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3,60,000 ரூபா வருங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ஸுங்க. 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. TN 70 Hosur நம்பருங்க. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5,75,000 ரூபா வருங்க. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜினுங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா அந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. VDI 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 1,28,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7,60,000 வருங்க. டபுள் ஏர் பேக்குங்க. பவர் ஸ்டேரிங் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் தோஸ்துங்க. 2018 மாடலு, ரெண்டு ஓனருங்க. TN 93 Mettur நம்பருங்க. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாசம் இருக்கு. இது வண்டி பார்த்தீங்கன்னா 5 போல்ட் வண்டிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபாய் வருங்க. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. ரெண்டு ஓனருங்க. பொலிரோ பிக்கப்புங்க. எக்ஸ்ட்ரா லாங் வண்டி. TN 36 Gobichettipalayam நம்பருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8,50,000 ரூபா வருங்க. வெறும் 12,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. Single owner. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்புங்க. எக்ஸ்ட்ரா லாங் வண்டி, 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் தான். TN 90 Salem நம்பருங்க. இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு 40,000 தான் ஓடி இருக்கு. இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு 8,50,000 ரூபா வருங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏசி ஹெச்டிங்க. 2012 மாடலு, ரெண்டு ஓனருங்க. TN 30 Salem நம்பருங்க. இது எஃப்சி பாத்தீங்கன்னா ஒரு 10 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயருங்க. இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2,50,000 ரூபா வருங்க.